நேற்று இரவு போட்ட அந்த வீடியோவில் ஈரான் எவ்வாறு இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா 200 மிசைல்ஸ் அட்டாக் பண்ணியிருக்காங்க. அந்த 200ல் கிட்டத்தட்ட எல்லா மிசைல்ஸுமே ICBM missiles, intercontinental ballistic missiles. இதனுடைய ஸ்பீடு வந்து 10,000 கிலோமீட்டர். கரெக்டாக ஈரான்லேருந்து 6 நிமிஷத்தில் வந்து இஸ்ரேல் அட்டாக் பண்ணும். டெல் அவிவ், ஜெருசலேம் இந்த பகுதிகளில் வந்து அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து மோஸ்ட் ஆஃப் the missiles, கிட்டத்தட்ட 90% ஏவுகணைகள் வந்து Iron Dome, Patriot system, David Arrow Sling இதிலெல்லாம் வந்து இன்டர்செப்ட் பண்ணி அதை அழிச்சிட்டாங்க. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, கிட்டத்தட்ட 10 லட்சம் மக்கள் கொஞ்ச நேரம் பங்கருக்கு போயிட்டாங்க. ஈரான் வந்து சொல்லிட்டாங்க, 200 மிசைல்ஸ் லான்ச் பண்ண பின்னாடி இனிமேல் என்னுடைய தாக்குதல் இருக்காது, இதோடு நிறுத்திட்டேன். இந்த ஏவுகணை தாக்குதலுக்கு திரும்ப இஸ்ரேல் பதிலடி கொடுத்தால் நாங்கள் மிக கடுமையான ஏவுகணை தாக்குதலை நடத்துவோம் அப்படின்னு சொல்லி ஈரான் எச்சரிக்கை விட்டிருக்கிறாங்க. ஈரான்கிட்ட கிட்டத்தட்ட 3000 ICBM missiles இருக்குது. இந்த தடவை லான்ச் பண்ணின இந்த 200 ICBMக்கும் கடந்த முறை வந்து லான்ச் பண்ணின மிசைல்ஸ் ட்ரோன் அட்டாக்குக்கும் வித்தியாசம் இருக்குது. அது வந்து 72 மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி மிசைல் அட்டாக் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த தடவை ஈரான் சர்ப்ரைஸாக அட்டாக் பண்ணிருச்சு. இருந்தாலும் அமெரிக்கா வந்து CIA மூலமாக இந்த ஏவுகணை தாக்குதல் நடக்கும் அப்படிங்கிறத ஒரு சில மணி நேரத்திற்கு முன்னாடி தெரிஞ்சிட்டு இஸ்ரேலை வார்ன் பண்ணாங்க. ஆனால் இஸ்ரேல் நம்பவே இல்லை. இருந்தாலும் CIAனுடைய இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறதுனால அவங்களும் ஏற்பாடோடு இருந்தாங்க. அதே சமயத்தில் இந்த 200 ICBM missiles வந்து இஸ்ரேலில் பல பகுதிகளை பல முனை தாக்குதல் நடத்தியப்போ US, France, England, Israel இந்த 4 கண்ட்ரிகளும் சேர்ந்து இந்த மிசைல்ஸை வந்து இன்டர்செப்ட் பண்ணாங்க. இதில் பேட்ரியாட் சிஸ்டம், அயன் டோம் இந்த 2 மிசைல்ஸ் டெஸ்ட்ராயர்ஸ், அதாவது வான்வழி தாக்குதலை தடுக்கக்கூடிய ஆற்றல் படைத்த சிஸ்டம், இதன் மூலமாக 90% ICBMகள் அழிக்கப்பட்டன. இந்த ICBM வந்து அவ்வளவு சீக்கிரமாக வந்து இந்த இன்டர்செப்ட் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து ஸ்பீடு அதிகம், கிட்டத்தட்ட 10,000 கிலோமீட்டர் ஸ்பீட். நீங்கள் நினச்சி பாருங்கள், சென்னையிலிருந்து டெல்லிக்கு இந்த ஈரான் விட்ட ICBM விட்டோம்னா டெல்லிக்கு வந்து 5 நிமிஷத்தில் போய் டெல்லி ரீச் ஆயிரும். இந்த 5 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் இந்த ஆன்டி இன்டர்செப்டார் அது வந்து ரெடியாக இருக்கணும். இந்த பேட்ரியாட் சிஸ்டம் எல்லாம் ரெடியாக இருந்து அது லான்ச் பண்ணி அந்த ஆகாயத்திலேயே வந்து அந்த மிசைல்ஸை வந்து அட்டாக் பண்ணி அது வந்து வெடித்து சிதறிவிடும். அது வந்து பொதுமக்கள் மீதோ அல்லது வீடுகள் மீதோ உடைமைகள் மீதோ விழுகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. இப்படித்தான் இந்த மிசைல்ஸை வந்து இன்டர்செப்ட் பண்ண முடியும். இதை வந்து கிட்டத்தட்ட 90% மிசைல்ஸை இன்டர்செப்ட் பண்ணிட்டதாக சொன்னாங்க. சேதம் எவ்வளவு அதனுடைய மதிப்பீடை இதுவரையிலும் அவங்க தெரிவிக்கலை. இருந்தாலும் ஒரு சில ப்ராப்பர்ட்டி டேமேஜ் ஆயிருக்கிற மாதிரி தெரியுது. ஜெருசலேத்துலேயும் விட்டுருக்குறாங்க, வெஸ்ட் பேங்க், டெல் அவிவ் இது போன்ற இடங்களையும் இந்த ICBM missiles வந்து ஈரான் ஏவியது. இது எதற்காக அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா, ரீசன் ஒன்று, லெபனான் வழியாக தரைவழி தாக்குதல், ஹெஸ்புல்லாவினுடைய லீடர் ஹசன் நஸ்ருல்லாவை கொன்னது, இஸ்மாயில் ஹனியாவை கொன்னது, அதே போல் நிலோ ரஃப்சான் அப்படிங்கிற ஒரு டெப்டி கமாண்டர் ஈரானை சேர்ந்தவர், அவரை வந்து கொன்னது. இதனுடைய காரணங்களுக்காகத்தான் இந்த ஏவுகணை தாக்குதல் அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்லுது. இந்த 200 ICBM தாக்குதலோடு நாங்கள் நிறுத்தி விட்டோம், இனிமேல் தாக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் பெஞ்சமின் நெத்தானு என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஈரான் மிகப்பெரிய தவறு செய்திருக்கின்றது, இதற்கு நிச்சயமாக நாங்கள் பதிலடி கொடுப்போம். இந்த பதிலடி எப்பொழுது, எங்கு, எப்படி என்பதை நாங்கள் தீர்மானித்து அடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா Keir Starmer UK prime minister சொல்லியிருக்காரு, ஈரான் வந்து மிகப்பெரிய ஒரு தவறு செஞ்சிருக்கு, இந்த மாதிரி மிசைல் அட்டாக் செஞ்சிருக்கக்கூடாது, நாங்கள் இஸ்ரேலுடன் எப்பொழுதும் உறுதுணையாக இருப்போம் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கார், ஸ்டாமர் UK prime minister. அதே போல் ஜோ பைடன் சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்து அயன் கிளாட் சப்போர்ட் எப்பொழுதும் இஸ்ரேலுக்கு இருக்கும், ஈரானுக்கு வந்து எச்சரிக்கைன்னு சொல்லியிருக்காரு. கமலா ஹாரிஸும் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. அதே போல் நம்முடைய பிரைம் மினிஸ்டர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பெஞ்சமின் நெத்தானியோட தொலைபேசியில் பேசியிருக்காரு. அதை நம்முடைய பிரைம் மினிஸ்டர் ட்வீட் கூட பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து நெத்தானியோட பேசினேன், பேசிட்டு விசாரித்தேன், இது மாதிரி அங்கே வந்து பதட்டங்கள் தணிக்கப்பட வேண்டும், தீவிரவாதங்கள் பயங்கரவாதங்கள் ஒடுக்கப்பட வேண்டும் என்பதில் இந்தியா உறுதியாக இருக்கிறது. அதே போல் இது போன்ற போர் அமைதி மூலமாகவும் பேச்சுவார்த்தை மூலமாகவும் தீர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் வலியுறுத்தியிருக்கேன் அப்படிங்கிறத நம்முடைய பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியது, இந்த தடவை ஈரான் வந்து சர்ப்ரைஸாக அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ஒரு சில சோர்சஸ் என்ன சொல்லியிருக்குன்னா, அட்டாக் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னாடி ஈரான் ரஷ்யாவுக்கு வந்து தகவல் தெரிவித்ததாகவும், இது மாதிரி நான் மிசைல் அட்டாக் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னதாக சொல்கிறாங்க. பட் ரஷ்யா வந்து அமெரிக்காவிற்கோ இஸ்ரேலுக்கோ இது மாதிரி ஈரான் வந்து மிசைல் அட்டாக் பண்ண போகுது அப்படிங்கிறத சொன்னாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. இந்த ஈரானில் விடுற மிசைல்ஸ் வந்து ஜோர்டான் வழியாகத்தான் வந்து இஸ்ரேலை தாக்க முடியும்.
ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் வந்து லேண்ட் பார்டர் கிடையாது. அதனால இவங்க மிசைல் அட்டாக் தான் பண்ண முடியும். இல்லைன்னா ஹெஸ்புல்லாவுக்கு ஆயுதங்கள் கொடுத்து அவர்களை தரை வழியாக தாக்குதலுக்கு ஏற்பாடு செய்ய முடியும். இதைத்தான் ஈரான் செய்ய முடியும். இப்பொழுது நிச்சயமாக இஸ்ரேல் ஒரு பதிலடி தாக்குதலை நடத்தும், அதில் எந்த விதமான சந்தேகமே இல்லை. இவங்ககிட்ட வந்து ஜெரிகோ மிசைல் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது வந்து ICBM தான், கண்டம் விட்டு கண்டம் தாவும் ஏவுகணை. இந்த ஜெரிகோ 3 மிசைல் வந்து நியூக்ளியர் வார்ஹெட்ஸை எடுத்துகிட்டு போகக்கூடிய கெப்பாசிட்டி. இதனுடைய எடை வந்து 30 டன். இது கிட்டத்தட்ட 2 டன் எடையுள்ள வெடிபொருட்களை எடுத்து செல்ல முடியும். அதுபோன்று அணு ஆயுதங்களை எடுத்து செல்லக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. இந்த ஜெரிகோ 3ஐ லான்ச் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக இருக்கின்றது. எனவே எப்பொழுது எந்த நேரத்தில் எப்படி இஸ்ரேல் ஈரானை தாக்கும் என்பது ஒரு வினாவாகத்தான் நம் முன்னால் தெரிகின்றது. ஆனால் நிச்சயமாக இஸ்ரேல் தாக்கும், அதற்கு மீண்டும் ஈரான் பதிலடி கொடுக்கும். இப்போ ஈரானுடைய சுப்ரீம் லீடர் ஆயதுல்லா கமைனி அவர் வந்து எந்த இடத்துல இருக்கார் அப்படிங்கிறதே தெரியாது. ஏன்னா இஸ்ரேல் வந்து எப்போவுமே வந்து அந்த தலைவர்களை குறி வச்சு தாக்குறதுல ஒரு நிபுணத்துவம் பெற்றிருக்கிறாங்க. அதனால் ஈரானில் இருக்கிற சுப்ரீம் லீடரே பயந்துருக்கிறாரு. இப்படி ஒரு சூழ்நிலை அங்கே நிலவுது. அரேபிய நாடுகளிலிருந்து எந்த விதமான ரியாக்ஷன் இல்லை. இந்த ஈரான் மிசைல் அட்டாக் பண்ணினதை பற்றி துருக்கியோ அல்லது மற்ற அரேபிய நாடுகளோ எந்த விதமான ஒரு ரியாக்ஷன் அல்லது ஒரு அறிக்கையும் பெரிதாக அவர்கள் கொடுக்கவில்லை. இதுதான் தற்போதைய சூழ்நிலை. இப்போ சொல்லப்போனால் ஈரான் இஸ்ரேல் விரித்த அந்த பொறியில் மாட்டியிருக்கிறது என்று தான் சொல்லலாம். இஸ்ரேலை பொறுத்தவரை ஈரான் வந்து எப்பொழுது நம்மை தாக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க. ஏன்னா ஈரான் வந்து இஸ்ரேலை தாக்குகின்ற பொழுது நிச்சயமாக மேற்கத்திய நாடுகள், அமெரிக்கா எல்லாமே ஆதரவு தருவார்கள். அப்படி ஆதரவு தர்றப்போ இந்த ஈரானுடைய டெபுட்டிஸ்ன்னு சொல்லலாம், ஈரான் ஆதரவு தருகின்ற அமைப்புகளான இந்த ஹெஸ்புல்லா, ஹமாஸ், ஹவுதீஸ், இந்த ரெசிஸ்டன்ட் ஃபோர்ஸஸ் இதையெல்லாம் அடக்கிவிட்டு ஈரானையும் அடக்கினால் அந்த மத்திய கிழக்கு நாடுகளில் இது போன்ற போராட்டங்களோ இது போன்ற சண்டைகளோ நடக்காது. இதுதான் தருணம் என்று இஸ்ரேல் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. ஈரானுக்கும் வந்து வேறு வழியே இல்லை. இது வந்து ஒரு புலிவாலை பிடிச்ச மாதிரி தான். இப்போ ஹெஸ்புல்லாவுக்கும் ஹமாஸுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு அவர்கள் இப்பொழுது அடி வாங்கி கொண்டிருக்கும் ஒரு தருவாயில் ஈரான் அமைதியாக பார்த்து கொண்டிருக்க முடியாது. அவர்கள் தரப்பிலிருந்து ஏதாவது ஒன்றை செய்தே ஆக வேண்டும். அதனால்தான் ஈரான் நேற்று கிட்டத்தட்ட 200 இன்டர்கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸை இஸ்ரேலை நோக்கி வீசியது. அதனுடைய சேதங்கள் மதிப்பீடு செய்யப்பட்டு வருகின்றன. இன்றோ அல்லது நாளையோ தான் தெரியும். ஆனால் ஈரான் என்ன சொல்கிறது என்றால், நாங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு டேமேஜை வந்து பண்ணியிருக்கோம். குறிப்பிடும்படியாக காசா பகுதியிலுள்ள அந்த பீரங்கிகள், டேங்க்ஸ், இதை எல்லாத்தையும் நாங்கள் வந்து டேமேஜ் பண்ணணும். ஆனால் இஸ்ரேல் வந்து கடுமையான ஒரு ப்ரெஸ் தணிக்கை, அதாவது வந்து பண்ணி செய்திகள் வெளியிடாமல் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்லுது. இந்த நவீன காலத்தில் வந்து போர் நடந்தால் நிச்சயமாக யார் வெற்றி பெறுகின்றார்கள் என்பதை உறுதியாக சொல்ல முடியாது. இதில் அழிவு இருக்குது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். வெற்றி இருக்கோ இல்லையோ, இரண்டு பேர்த்துக்குமே தோல்விகள் இருக்கத்தான் செய்யும். வின் வின் சுச்சுவேஷன் தான் எப்பொழுதுமே நல்லது. வின் லூஸ் சுச்சுவேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அரிது. லூஸ் லூஸ் சுச்சுவேஷன் அதுதான் நடக்கும். இல்லைன்னா பேரழிவு, பொதுமக்கள் தான் இதில் துன்பப்பட போகின்றார்கள். எனவே பொதுமக்களுடைய உயிரையும் உடைமைகளையும் நினைத்து உலகத் தலைவர்கள் அமைதியை பேண வேண்டும். ஈரானும் அமைதி காத்து மத்திய கிழக்கு நாடுகளிலே ஒரு அமைதியை ஏற்படுத்த வேண்டும். இல்லாவிடில் இது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரீஜினல் யுத்தமாக இருந்து அப்படியே உலகம் முழுவதும் பரவுகின்ற வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் என்னை பொறுத்தளவில் நான் தீர்க்கமாக சொல்ல முடியும், உலகப் போராக இது மாறுவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏனென்று சொன்னால் உலக பொருளாதாரம் மிகவும் மோசமான நிலையில் இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் நாடுகள் அணி சேர்ந்து ஒவ்வொன்றும் தாக்குகின்ற சூழலை உருவாக்காது. எனவே இஸ்ரேல், ஈரான் மற்றும் அரபு நாடுகள் ஒன்றாக அமர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி அமைதி தீர்வை ஏற்படுத்தி பாலஸ்தீனிய மக்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வை கொண்டு வந்து, அதுபோன்று இஸ்ரேலும் தாக்கப்படக்கூடாது, பாலஸ்தீனியர்களும் தாக்கப்படக்கூடாது என்ற நிலை உருவாக வேண்டும். அதுவே நம்முடைய விருப்பம்.